Hi friends, welcome to Chennai hot Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு நம்ம chennai hot samayalல இந்த ரெசிபி தான் பண்ண போறோம். எங்க பாருங்க, இது பேர் வந்து கசோத். கசோத்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஆனா பாக்குறதுக்கு போண்டா மாதிரி இருக்குன்னு யாரும் நினைக்காதீங்க. இது போண்டா கிடையாது. செம்மையா சூப்பரா ஒரு ரெசிபி தான் இது. இது என் ஃப்ரெண்டு லட்சுமி வீட்டுல பண்டிகை தினங்கள்ல வந்து இது கண்டிப்பா செய்வோம்னு சொன்னா, இதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு பாருன்னு சொன்னா, சாப்பிட்டு பார்த்தப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருந்தது. இந்த ரெசிபியை நானும் செய்திருக்கேன். இதை உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். இந்த கசோத் செய்ய என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். இப்ப நீங்க இந்த கசோத் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாக்குறீங்களா? உங்களால சாப்பிட முடியல ஃப்ரெண்ட், நீங்க செய்து சாப்பிடுங்க. இதை நான் இப்ப சாப்பிட்டு பாக்குறேன். வாவ், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்ல இருக்கு, பிரமாதமா இருக்கு. இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நல்ல சுவையான பாரம்பரியமிக்க கசோத் செய்யறதுக்கு தேவையான பொருள் 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். சமமான அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கங்க. 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்துட்டு நிறைய தண்ணி ஊத்தி ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு ஊற விட்டுறலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாதபடிக்கு வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா அரைக்கணும். கட்டியான பக்குவத்துல அரைச்சிக்கங்க. ஜார்ல கொஞ்சம் சிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டா தண்ணி தெளிச்சு அரைச்சிக்கங்க. இதே போல அரைச்சிட்டு 150 கிராம் வெல்லம். வெல்லத்துல மண்ணெல்லாம் இல்லாதபடிக்கு நல்லா சுத்தமான தரமான வெல்லமா வாங்கி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஏலக்காய் தட்டி அதுல நான் சேர்த்திருக்கேன். நல்லா இதை வந்து கலந்து விட்டுறலாம். வெல்லத்தை வந்து பாகு எடுத்து இதுல வந்து நீங்க சேர்த்தீங்கன்னா மாவு வந்து தண்ணி ஆயிடும். அதனால வெல்லத்தை இடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. 50 கிராம் முந்திரி பருப்பு எடுத்து பொடியா கட் பண்ணி நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு முந்திரி பிடிக்கலன்னா திராட்சை கூட நீங்க சேர்த்து செய்யலாம். எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா திக்கா எடுத்து அப்படி போட்டா விழுறது போல இந்த மாதிரி பக்குவத்துல நீங்க கலந்து வச்சுக்கோங்கப்பா. ரொம்ப ரொம்ப சூப்பரா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் தண்ணி கையில வந்து தொட்டுட்டு எடுத்து எடுத்து அப்படியே எண்ணெயில போட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாவும் செய்திடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து கொஞ்சம் கசகசா சேர்ப்பாங்க, ஆனா நான் சேர்க்கல. உங்களுக்கு கசகசா டேஸ்ட் பிடிச்சிருந்தா மாவுல கொஞ்சம் சேர்த்துக்குங்க. 200 கிராமுக்கு தேவையான அளவு நான் சொல்லிட்டேன். கொஞ்சம் அதிகமா செய்யறதா இருந்தா அதுக்கு ஏத்தது போல நீங்க பாத்துக்குங்க.
போட்ட உடனே நல்லா புசு புசுன்னு எழும்பி மேல வந்திருக்கு பாருங்க. லைட்டா திருப்பி விட்டீங்கன்னா அழகா இதை வந்து எடுத்துடலாம். எண்ணெயில எல்லாம் இது ஒட்டாது. எண்ணெயே முக்கியமா குடிக்காது. மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிச்சிடும். அதனால இந்த பக்குவத்திலே செய்து எடுத்துக்கங்க. ரொம்ப டேஸ்டான கசோத் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறேன். இதே போல செய்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்ல அடுத்தடுத்து புதுசு புதுசான ரெசிபிஸ்லாம் வரும், ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டேஸ்டியான கசோத் இப்ப எப்படி வந்திருக்குன்னு ஒன்னு எடுத்து நம்ம பார்க்கலாம். எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டா இருக்கு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.